செய்கிறதுக்கு கடலைப்பருப்பை நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து இதை வந்து அரைச்சிட்டு இட்லி குக்கரில் வேக வச்சிடலாம். இப்போ இதை வந்து நான் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ இது வந்து இந்த கடலைப்பருப்பு அரைச்சது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இது ஆறினோன்னா இதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நான் எடுத்துடுறேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு வெந்து போயிடுச்சு நல்லா. இப்போ வந்து நல்லா இதை வந்து உதுத்து விட்டுறலாம். இதை இப்போ நல்லா நான் வந்து உதுத்து விட்டுட்டேன் எல்லாத்தையுமே. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து இதில் அடிச்சுக்கலாம். இப்போ கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து மிக்சியில் அடிச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு தட்டில் அதை கொட்டிக்கலாம். இப்போ பாகு காய்ச்சறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து வெல்லத்தை போட்டுடலாம். இப்போ வந்து எல்லாம் வெல்லம்லாம் போட்டதெல்லாம் வந்து சுத்தமாக கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து வடிச்சிடலாம், வடிகட்டி எடுத்துடலாம். வச்சதுக்கப்புறமா ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து கொஞ்சமாக வந்து கடாயில் நெய் ஊற்றிக்கலாம். கடாயில் நெய் ஊற்றிக்கிட்டு முந்திரி பருப்பு நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் வந்து தேங்காவையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ அடுத்தது வந்து இப்போ இந்த கடலை பருப்பை வந்து நம்ம அதை வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மிக்சியில் அடித்து அதை வந்து இந்த தேங்காயோட சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துடலாம். இதை கூட நம்ம வந்து ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா நான் வறுத்துட்டேன். இது இது கூட வந்து ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து பாகு காய்ச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து நான் வடித்து வச்சுருக்கேன். இது கூட சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்டு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம இதை கூட கிளறிடலாம்.
நான் இப்போ வந்து கோதுமை மாவு கலந்துக்கிறேன். இதோட கலந்துட்டு இது கூட உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ வந்து பணியார சட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த குழியில் வந்து ஃபஸ்ட்டே வந்து நிறையா வந்து மாவு ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அந்த ஸ்டஃபிங் நடுவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ஊற்றிக்கலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து எண்ணெய் ஆகாது. சுழியத்துக்கு வந்து நம்ம எண்ணெயில் அப்படியே வந்து வடை சுடுற மாதிரி சுடுவோம். இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நடுவில் வந்து இந்த ஸ்டஃபிங்கை நான் வைக்கிறேன். இப்போ மேலே வந்து அந்த கோதுமை மாவு மேலே ஊற்றிடலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ நல்லா வந்துருச்சு, நல்லா செவந்து போச்சு பாருங்க. எண்ணெய் ரொம்ப ஆகாது. சுழியத்தில் வந்து ரொம்ப எண்ணெய் சொத சொதான்னு இருக்கும். சிலருக்கு அது ஒத்துக்காது. இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சமையல் ரூமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
பணியார சட்டியிலையும் சுழியம் ஊற்றி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியும் பொரித்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இதில் ரெண்டுத்தில் எது விருப்பமோ அதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.